இசைஞானி இளையராஜா அவர்களுக்கான 50வது ஆண்டு பொன்விழா கொண்டாட்டத்திலே இசைஞானி இளையராஜாவும் நடிகர் ரஜினிகாந்தும் அவருடைய இளமை காலத்தில் அந்த பீர் அருந்தியது குறித்த ஒரு நினைவை வந்துட்டு பகிர்ந்து கொண்டது வந்துட்டு ஒரு பக்கம் வந்து விமர்சனமாக வருது. என்னடா இது, நீங்கள் ஒரு முதல்வர் முன்னிலையில் ஒரு அரசு விழாவில் இதை போய் பேசியிருக்கலாமான்ட்டு. அது உண்மையிலே வந்து அந்த கேள்வி வந்து நியாயமானதான். ஒரு அரசு விழாவில் இதை பற்றியெல்லாம் பேசணுமா? எத்தனையோ விஷயங்கள் இருக்கப்ப நினைவுபடுத்தி பேசுகிறதுக்கு இருக்கப்ப இதை வந்து நினைவுபடுத்தி பேசணுமா? பேசியிருக்க வேண்டாம் தான், தவிர்த்துக்கலாம் தான். சரி, இதே வந்து இன்னொரு கோணத்துக்கு நம்ம வருவோம். இசைஞானி இளையராஜா 83 வயது இளைஞராக தான் இருக்கிறார். இங்கிட்டு rajinikanth 74 வயது தாண்டி 75வது வயதிலே நடைபோட்டு கொண்டிருக்கிறார். இருவருமே அவரவர் துறைகளில் வந்து சாதனை உச்சத்தை தொட்டு இன்னமும் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறார்கள். rajinikanth தன்னோட பழைய படத்தோட ரெக்கார்டை அடுத்தடுத்து முறியடிக்கின்ற முயற்சியில் வந்து புது புது படங்களை பண்ணிக்கொண்டே இருக்கிறார். அதுபோக இளையராஜா அவர்கள் இன்னும் தொடர்ந்து இசையமைத்து கொண்டிருக்கிறார், சிம்பனி பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்படிங்கிறப்ப இருவருமே வந்து ஒரு உச்சத்திலே இயங்கி கொண்டிருப்பார்கள். ஆக இவர்கள் இருவருமே முதுமையில் இருக்கிறவர்கள், உச்சத்தில் இருக்கிறவர்கள். ஆக தங்களுடைய இளமை கால நினைவுகள் பலவற்றையும் வந்துட்டு இப்போ வந்து இயல்பாக பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தோன்னா இதை இந்த பயில்வான் ரங்கநாதன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து கிசுகிசுவாக பேசி அதை வச்சு வந்து பரபரப்பு காட்டியிருப்பாங்க. நீ எதுக்கியா கிசுகிசு பேசணும், நாங்கள் வெளிப்படையாக இருக்கிறோய்யா, எங்களுக்கு வந்து இதில் வந்து எதுவும் வந்து எங்களோட கௌரவம் வந்து உடஞ்சி போகிறது கிடையாது. நாங்கள் இப்படிலாம் இருந்தோம், ஆனால் இப்போ வந்து இப்படி மாறிட்டோம். ஒரு காலத்து நான் இப்படி இருந்தேன், அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்துட்டு என்னை முற்றிலுமாக மாற்றிக்கொண்டேன். அதே போல் வந்து தொழிலில் வந்து நான் வந்துட்டு முழு ஈடுபாட்டோடு நான் என்னோடய பணியிலே வந்து முழு ஈடுபாட்டோடு இருந்தேன். அப்போ வந்து இப்போ வரைக்கும் வந்து அந்த ஈடுபாடு குறையாமல் இருக்கிறேன். அதனால் வந்து நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் வந்து ஏதோ ஒரு காலத்தில் அப்படி இருந்தாலும் நீங்கள் இப்படி மாறி வந்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். ஏன்னாட்டா ஒரு அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு அவன் பண்ண அலப்பறை இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் ரஜினி சொல்லியிருப்பார். அதுவும் வந்து இளையராஜா தான் அதை எடுத்து கொடுத்துருப்பார். இந்த மாதிரி இதை பேசலாமா அப்படிங்கும் உடனே ரஜினியை உற்சாகமாக வந்து முதல்வர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்து தான் பேசுவார். அதெல்லாம் வந்து ஒரு ஒரு கலகலப்பான ஒரு தருணமாக நீங்கள் நினச்சிட்டு கலந்துக்கணும். ஒரு நெருங்கிய நண்பர்கள் அவர்களுடைய நினைவிலே வந்து நீண்ட காலமாக தேக்கி வச்சிருக்க ஒரு இதை வந்துட்டு மக்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கணுன்ட்டு வந்துட்டு தங்களுடைய அந்த கௌரவம் அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ் இதெல்லாம் உடச்சிட்டு வந்துட்டு நாங்களும் எளிய மனிதர்கள் தான்யா, ஒரு காலத்தில் இப்படிலாம் இருந்திருக்கோம்யா அப்படின்னு வந்து ஓப்பனாக பேசுகிறாங்களே, அது வந்து ஒரு நீங்கள் வந்து ஜாலியாக ஒரு கலகலப்பாக அந்த நேரத்தில் வந்துட்டு சுவாரஸ்யத்தோடு கடந்து போயிடணும். இதில் வந்து நீங்கள் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிக்க வேண்டாம். அதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.